Akkenam, yes, last one.
அக்கேனமா ma'am?
ஆ, akkenam akkenam படம் பார்த்தோம்.
அக்கேனமா பாத்தீங்க? ஆ
அருண் பாண்டியன் சாரோட படம். கீர்த்தி பாண்டியன் அவங்க டாட்டர், அவங்களும் நடிச்சிருக்காங்க. பரத் வீரராகவன் வந்து மியூசிக் போட்டிருக்காரு. ஸோ எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஸ்டோரி லைன், அவங்களுடைய ஆக்டிங், அதுக்கப்புறம் பரத் பரத் சாரோட மியூசிக் எல்லாமே வந்து வேற லெவலில் எடுத்துகிட்டு போயிடுச்சு படத்தை. படத்தில் வந்து மூணு பாட்டு வந்து கரெக்டான இடத்துல வரும். எதுவுமே மிஸ்பிளேஸ்டாக இல்லாமல் ஸ்டோரி அப்படியே மூவ் ஆகிட்டே இருக்கும். சாங்ஸ் எல்லாம் சூப்பர் ஹிட் ஆகிடும். அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து நான் கலிஃபோர்னியாலேருந்து வரேன், வந்து ஹாலிவுட் ஸ்டைலில் இருந்துச்சுன்னு சொல்லணும் வந்து சாங்ஸ் எல்லாம். And story line was really good. And வந்து கதைன்னு ஒன்று இருந்துச்சு, ஆக்டிங்னு ஒன்று இருந்துச்சு, எல்லாம் நல்ல நல்லா நடந்துச்சு. We enjoyed. So as a family நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம் இந்த படத்தை. தேட்டருக்கு வந்து பாருங்கள். Thank you.
ma'am, Arun Pandian sir வந்து பழைய படங்கள்ல பயங்கரமான ஆக்ஷன்லாம் காட்டுவாரு. இந்த படத்துல எப்படி காமிச்சிருக்காரு?
ஓவராலாக ஆக்ஷன் நிறைய இருக்குங்க. அவங்க அவங்க தனியாக கா காமிப்பாங்க, அவங்க பொண்ணு தனியாக ஆக்ஷன் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து வரும். ஸோ எல்லாமே வந்து இருக்குது. நீங்கள் தைரியமாக வந்து பார்க்கலாம். நல்ல படம், நல்ல கதை, நல்ல மியூசிக்.
அப்பா பொண்ணோட நடிப்பு எப்படி இருந்தது? யாரு பயங்கரமா போட்டி போட்டு நடிச்சாங்க?
ரெண்டு பேரும் ஈக்குவலாக நடித்தாங்கங்க. ஒருத்தருக்கு ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு ஒரு இது இருக்குது. ஸோ ரெண்டு பேருமே நல்லா நடித்தாங்க.
ஸோ சஸ்பென்ஸ் த்ரில்லர் வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கா மேம்?
ஆமாம், கண்டிப்பாக சஸ்பென்ஸ் த்ரில்லர் வந்து கதை இருக்குது மெயினாக. இப்போ வர வர வந்து கதையே இருக்க மாட்டேங்குது படத்துலலாம். இந்த படத்தில் கதை இருக்குது, சஸ்பென்ஸ் கண்டினியூஸாக போயிட்டே இருக்குது. ஸோ அண்ட் அந்த அந்த ஸ்கோ பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து அந்த சஸ்பென்ஸை ஏற்றி விடுது. அதுதான் நமக்கு முக்கியம். ஸோ வந்து அதுவும் நல்லா இருந்துச்சு. So thank you so much. டெஃபினட்டாக வந்து பாருங்கள்.